ஸ்பினாச் கீரை செகண்ட் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ். நீங்கள் ஊருக்குலாம் போறீங்கன்னா கூட சரிங்க, நல்லா அதுவாகவே வளர்ந்துக்கும். நான் இன்னைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி வெந்தயக்கீரையும் போட போகிறேன். லேசாக அந்த மாதிரி பூரிக்கட்டை வச்சு தேய்ச்சிங்கன்னா உடஞ்சிரும், ரொம்ப தூளாயிடக்கூடாது. ஸ்பினாச் விதை பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அப்புறம் வெந்தயம் நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கும் இல்லைங்களா, அந்த வெந்தயம் நல்லா நெருக்கமாக தூவி விடணும். அதுக்கு மேலே 1 இன்ச்சுக்கு வந்து ரொம்ப அந்த விதை மூடுற அளவுக்கு கம்போஸ்டோ இல்லை கொக்கோ பீட்டோ போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. லாஸ்ட் மந்த் பாப்பாவுக்கு சலங்கை பூஜை பண்ணியிருந்தாங்களா, அதில் என்ன முக்கியமான விஷயம் பரதநாட்டியம் மேக்கப்னு பயந்துட்டேன். பட்டி டிங்கரிங் பார்க்குறவள நமக்காகாது. பிரியா டிஃபென்ஸ் கல்ட் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் டேக் பண்ணியிருக்கேன். அவங்களோட நம்பர் பின் பண்ணி விடுறேன். ஸோ அவங்க வீட்டுக்கே வந்துட்டு இதெல்லாமே நமக்கு சூப்பர் சர்வீஸ், ரொம்ப அழகாக வந்து மேக்கப் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ குவிக்காக மேக்கப் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதோட hair colour, hair cut, facial, அப்புறம் குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது எதுனாலுமே சரிங்க, நீங்கள் எந்த ஏரியானாலும் சரி அவங்க டிராவல் பண்ணி வந்துருவாங்க. ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்களோட மொபைல் சர்வீஸ் தான். ஏன்னா அவங்க நம்ம இருக்கிற இடத்துக்கே வரது நமக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். இந்த பரதநாட்டியம் மேக்கப் லேர்ன் பண்ணா கூட சரிங்க, அவங்க உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு கோர்ஸ்ல கூட சொல்லி கொடுக்குறாங்க. செக் பண்ணி பாருங்க. பாப்பாவுக்கு அன்னைக்கு காய்ச்சலும் கூட தான் நல்லபடியாக மேனேஜ் பண்ணி மேக்கப் எல்லாம் போட்டு.